Hello friends, இன்றைக்கு இந்த வீடியோவில் PM Kisan Samman நிதி திட்டத்தோட 20வது தவணையை பெற ஒரு புதிய அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். மத்திய அரசு PM Kisan திட்டத்தின் கீழே விவசாயிகளுக்கு வருடத்திற்கு 6000 ரூபாய் நிதியுதவினை வழங்கிட்டு இருக்காங்க. இது இடுபொருள் மானியத்திற்காக வழங்குறாங்க. நேரடியாகவே விவசாயிகளின் வங்கி கணக்கிலேயே செலுத்தப்படுகிறது. இதனால் இந்தியா முழுவதும் 10 கோடிக்கும் அதிகமான விவசாய குடும்பங்கள் பயன்பெற்று வர்றாங்க. PM Kisan நிதி திட்டத்தோட 19வது தவணையை கடந்த பிப்ரவரி மாதம் செலுத்திய நிலையில் இப்போ 20வது தவணையை பெற ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. நீங்கள் யாராவது லேண்ட் டாக்குமெண்ட்ஸ் வெரிஃபை பண்ணாமல் இருந்தால் அதை வெரிஃபை பண்ணணும். ப்ளஸ் eKYC update பண்ணணும். உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டோட ஆதார் நம்பரை லிங்க் பண்ணணும். இதையெல்லாம் கம்ப்ளீட் பண்ணியிருந்தால் மட்டும்தான் இந்த 20வது தவணை ரிலீஸ் பண்ணப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புதிதாக சேர விரும்புவோர் உங்கள் கிராமத்தில் இருக்கிற சிறப்பு கூட்டங்கள்லையோ அல்லது CSC சென்டர்லேயோ போய் ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.